பர்மிய மன்னர்களும் சீன மன்னர்களும் திபெத்திய மன்னர்கள் மட்டுமே சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட அரிசி கவுனி அரிசி. அந்த கவுனி அரிசியினுடைய கருப்பு நிறத்துல ஆந்தோசைனின்ஸ், அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்களை கூட தடுக்கக்கூடியது.
ஆப்பம் பண்ணுறதுக்கு 1 கப் கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். கவுனி அரிசியோடவே 1 கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதோடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன இளநீர் எடுத்துருக்கிறேன். இளநீருக்கு பதிலாக தேங்காய் தண்ணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் சாதம், 3/4 கப் துருவன தேங்காய், ஊற வச்சிருக்க அரிசி, இதோடவே இளநீரும் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது நம்ம ஊற வச்சிருக்க தண்ணியே சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு புளிக்க வச்சிடலாம். புளிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்தில் புளிச்சிரும். அதே மாதிரி இதை அரைச்சி எடுக்கிற பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருச்சு. இந்தளவு புளிச்சு வந்ததுக்கப்புறமா கலந்து எடுத்துட்டு சுட ஆரம்பிச்சிடலாம். ஆப்பக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா சுற்றி எடுத்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே அருமையான கவுனி அரிசி ஆப்பம் தயாராயிரும். இது பார்த்திங்கன்னா குருமாவோட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் தேங்காய் பாலில் வெல்லம் சேர்த்து சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நான் இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு முட்டை வெள்ளை குருமா தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதோட வீடியோ வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வரப்போகிற பதிவுகளில் கண்டிப்பாக போடுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.